இங்க வந்து கொடியாலேயோ இல்லை சாதியாலேயோ இல்லை மதத்தாலேயோ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இங்க கிடையாது. அனைவருமே இங்க மனிதர்கள் தான். இங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எப்படி பாக்குறாங்கன்னா, பணம் இருக்கிறவன் பணம் இல்லாதவன் இப்படி தான் பாக்குறாங்க. இதை ஒரு சமநிலைப்படுத்தணும்னு இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் இது விவாதிக்கப்பட்டு 1892 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ஏக்கர் நிலங்களை வந்து பறையர் சமூக மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஐயா தடா பெரியசாமி அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த முரசொலிங்கிற அலுவலகமே வந்து பஞ்சமி நிலத்தில் தான் இருக்குன்னு சொல்லி அவர்கள் பேசும்போது, ஆனால் இதை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இது ஒரு வழக்காகவே எடுத்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தலும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது வரைக்கும் அந்த விசாரணை நடத்தப்படலை. seeman அவர்கள் இன்னைக்கு பஞ்சமி நில மீட்பை செய்யறாரு, மிகப்பெரிய அளவில் பேரணி பண்றாரு. இதெல்லாம் டிபேட்டா வச்சிருக்கணும். இதை யாருமே பேசலைங்க. ஆட்சிக்கு வந்தவொடனே பஞ்சமி நிலத்தை நாங்கள் மீட்டோம், மீட்டு இத்தனை பேருக்கு நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கணும்ல. சொல்லி இருந்தால் நாங்கள் ஏங்க இன்னைக்கு வந்து பஞ்சமி நில மீட்பு பேரணி நடத்த போறோம்? திமுக இதை செய்யணும்ல. சமூக நீதி பேசுற திமுக ஏன் பண்ணல இதை?
இதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள ஏதோ மோதல் இருக்கு, அதனால
இல்லை இருக்கட்டும், இருந்தாலும் நீங்க கள்ளச்சாராயம்ங்கிறது இல்லவே இல்லைன்னு நீங்க திமுக அரசு சொல்லுது. மதுராந்தகத்தில் குடிச்சு இறந்தாங்க, அதுக்கு பின்பாக தமிழ்நாட்டில் நீங்க ஒழிச்சிருக்கணும். அதுக்கு பின்பாக கள்ளக்குறிச்சியில் இத்தனை மரணங்களானது, அதுக்கு 10 லட்ச ரூபா நீங்க கொடுக்குறீங்க. சரி, டாஸ்மாக்ல குடிச்சு உயிர் போச்சுன்னா எத்தனை லட்சம் கொடுப்பீங்க? ஒரு முதல்வர் நினைச்சாருன்னா தமிழ்நாட்டுக்குள்ள நாளைக்கே டாஸ்மாக் கடைகளை நான் மூட போறேன் அப்படின்னு அறிக்கையை கொடுத்தாருன்னா அதை எழுத்துப்பூர்வமாக சட்டமாகனா முடியும்னு நினைக்கிறீங்களா, முடியாதுன்னு நினைக்கிறீங்க? டாஸ்மாக்ல இருந்தா வருவாய் வருது, வேற எதுல இருந்தும் வருவாய் வரலன்னு சொல்லக்கூடியவர் ஒரு முதல்வரா? இன்னைக்கு பாட்டிலில் வந்து 10 ரூபாய்க்கு நீர் அடைச்சி வைக்கிறானா? நான் என்ன கேட்கிறேன், ஒரு 200 அடி 300 அடி போர் போட்டு நீ நீரை உறிஞ்சி எடுத்துக்கிற. ஒரு மரம் எத்தனை அடிக்கு மேல தன்னுடைய வேற கீழே பருப்பி அது நீரை உறிஞ்சி. இன்னைக்கு மரங்கள் செத்து போவோம், நாளைக்கு யார் செத்து போவோம்? நம்ம செத்து போவோம். இதுல தான் நீங்க இருக்கிற பிரச்சனை. ஆனா அடுத்த தலைமுறைக்கான அரசியலை பேசுறாருல seeman, அவர் தானே ஒரு சிறந்த அரசியல்வாதி. இன்னைக்கு எத்தனை பேருக்கு வந்து ஐயா கருணாநிதி தமிழர்னு நினைச்சிட்டு இருந்தான். தமிழ் இனத்தின் தலைவர், தமிழ் மொழியை காக்க வந்தவர், எங்களுக்கு எல்லாமே அவர் தான் நினைச்சிட்டு இருந்தான்ல. இன்னைக்கு அத்தனை பேரும் ஐயா கருணாநிதி தமிழர் இல்லைன்னு முடிவு எடுத்திருக்காங்கல்ல. எந்த இடத்துலயாவது இங்க வந்து தமிழர்கள் வந்து ஆயுதத்தை கையில் எடுத்து போராடி இருக்காங்களா? இல்ல பிற மொழியாளர்களை வந்து தாக்கியிருக்காங்களா? ஆனா தொடர்ச்சியாக உயிர்நேய மனிதநேய அரசியல் பேசக்கூடிய தமிழர்களை தொடர்ச்சியாக இந்த அரசுகள் வஞ்சிக்குதா இல்லையா? இதையும் அந்த மாநில மக்களும் வேடிக்கை பார்க்கறாங்களா இல்லையா? தமிழக அரசும் இது தொடர்ச்சியாக வேடிக்கை பார்க்குதா இல்லையா? தமிழ்நாட்டுடைய முதல்வரை பாடையில ஏற்றி செருப்பு அணிவிச்சு அவமரியாதை செய்த போது ஒருவருமே வாய் திறக்கலைங்க. அண்ணன் seeman தாங்க கண்டன அறிக்கை கொடுத்தாரு. அவர் என்னதான் இருந்தாலும் எங்களுக்கும் சேர்த்து முதல்வர் அப்படின்னு.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe 360 சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் மற்றும் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணா. பஞ்சமி நிலன்றது யாருக்கு கொடுத்தது, யார் யாரிடம் பெற்றிருக்காங்க, இப்ப யாருக்கிட்ட இருக்கு, அதை எப்படிலாம் நம்ம பஞ்சமி நிலத்தை மீட்கலாம்?
ஜேம்ஸ் ட்ரெமென்கிங்கிறவர் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய ஆட்சி பொறுப்பாளராக இருக்கார். அவர் என்ன பண்றாரு, 1891 இங்க வந்து தாழ்த்தப்பட்டவர்கள்னு ஒரு சமூகம் இருக்கு, அவர்களை வந்து பொருளாதார ரீதியாக நம்ம உயர்த்தணும்னா அவர்களுக்கான நிலம் நம்ம கொடுக்கணும். அந்த நிலத்தை கொடுத்தாதான் அவர்கள் விவசாயம் செய்து கொண்டோ இல்லை சொந்தமாக வீடு கட்டிக்கிட்டோ நம்ம வர முடியும். என்றைக்குமே வந்து இன்னைக்கு வரைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, ஒன்று உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்னு இங்கே இருக்குன்னா அது ரெண்டே விஷயம் தான். ஒன்று பணத்தால் உயர்ந்தவன், இல்லை பணத்தால் தாழ்ந்தவன் தானே தவிர இங்கே வந்து குடியாலேயோ இல்லை சாதியாலேயோ இல்லை மதத்தாலேயோ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இங்கே கிடையாது. அனைவருமே இங்கே மனிதர்கள் தான். இங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எப்படி பார்க்குறாங்கன்னா பணம் இருக்கிறவன் பணம் இல்லாதவன் இப்படி தான் பார்க்குறாங்க. இதை ஒரு சமநிலைப்படுத்தணும்னு நினைச்சவர் என்ன பண்ணியிருக்காருன்னா 1891 இந்த மாதிரி பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு, குறிப்பாக பறையர்களுக்கு வந்து பஞ்சமி நிலம் நம்ம கொடுக்கணும், அவர்களுக்கு இந்த நிலத்தை கொடுப்பதனால அவர்களுடைய சொந்த வாழ்க்கையை வந்து மேலோங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசும்போது இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் இது விவாதிக்கப்பட்டு 1892 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ஏக்கர் நிலங்களை வந்து பறையர் சமூக மக்களுக்கு கொடுக்கப்பட்டது.
மேம்பாடும்.
கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த நிலத்தை அடுத்த 10 ஆண்டுகளுக்கு வந்து குத்தகைக்கு விடவோ இன்னொருத்தர்ட்ட விற்கவோ இதை வந்து வாடகைக்கு விடவோ முடியாது.
இந்த நிபந்தனைகளோட தான் அவங்க கொடுக்குறாங்க.
ஆமாம், பஞ்சமி நிலம் கொடுக்கப்பட்டது. ஆனால் 10 ஆண்டுகளுக்கு பின்பாக பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தை வந்து நீங்கள் விற்கலாம். ஆனால் யாருக்கிட்ட விற்கலாம்னா அதே சமூகத்தை சார்ந்தவர்கள்ட்ட, பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள்ட்ட மட்டும்தான் நீங்கள் விற்க முடியும். வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள்ட்ட அந்த நிலத்தை விற்க முடியாது. குத்தகைக்கோ இல்லை வாடகைக்கோ விட்டாலும் அடுத்த 10 ஆண்டுகள் கழிச்சு தான் விட முடியும். ஆனால் இந்த நிலம் பறையர் சமூக மக்கள்கிட்ட இருந்து வேறு யாருக்கும் போகக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு 2.7 லட்சம் ஏக்கர், அது 12 லட்சம் ஏக்கர்ல 2.7 லட்சம் ஏக்கர்களுக்கு மேலாக இன்னைக்கு பிற சமூகத்தார்கிட்ட போயிடுச்சு. அது இன்னும் சொல்லணும்னா இன்னைக்கு பிஜேபியில் இருக்கக்கூடிய ஐயா தடா பெரியசாமி அவர்கள் கூட சொன்னாரு, முரசொலியே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமி நிலத்துல தான் இருக்கு.
இல்ல, அந்த இடமே வந்து பஞ்சமி நிலத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கான டாக்குமெண்ட் அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்லாம் ப்ரூவ் பண்றாங்க.
இல்லை, அதான் சொல்றேன். ஐயா தடா பெரியசாமி அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த முரசொலிங்கிற அலுவலகமே வந்து பஞ்சமி நிலத்துல தான் இருக்குன்னு சொல்லி அவர்கள் பேசும்போது உடனே RS Bharathi அவர்கள் சொன்னார், இது வந்து பஞ்சமி நிலத்துலலாம் இல்லை, 1974 காலகட்டத்திலே இதை வந்து நாங்கள் விலை கொடுத்து வாங்கிட்டோம், இதுக்கான எந்த விதமான இதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இதை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இது ஒரு வழக்காகவே எடுத்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தலும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது வரைக்கும் அந்த விசாரணை நடத்தப்படலை. திமுக ஆட்சி அமைந்ததுக்கு பின்பாக அந்த விசாரணை நடத்தப்படலை, அது அப்படியே கிடப்பில் இருக்கு.
ஆனா கோரிக்கையா ஒண்ணு வச்சிருக்காங்க. தேர்தல் அறிக்கையில நாங்க பஞ்சமி நிலம் மீட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா இருக்கு. ஆனால் அவங்க அதை பத்தி செயல்படுத்தலை. இதே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்களும் இதை பத்தி பேசல. ஒரு கடந்த ஒரு 2.5 ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன், 2.5-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து எங்களுடைய பஞ்சமி நிலம், அது எங்களுக்கு வந்து அரசின் சார்பாக கொடுக்கப்பட்ட அந்த பஞ்சமி நிலத்தை இன்னைக்கு நிறைய அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்கன்னா ஆக்கிரமிப்பு பண்ணி அதை வந்து மணல் அள்ளக்கூடிய ஒரு மணல் குவாரியா மாத்திட்டாங்க அப்படின்ற காணொலிகள்லாம் ஜெயா நியூஸ் இருக்குல்ல, ஜெயா நியூஸ்ல வந்து செய்திகளாக வெளியானது.
வெளிபரப்பப்பட்டது.
ஆனால் இதை வேற எந்த ஊடகமும் இன்னைக்கு வந்து நடுநிலை ஊடகவாதிகள்னு சொல்லக்கூடிய எந்த ஊடகமும் இதை பத்தி பேசல. இன்னைக்கு நீங்க பாருங்க, எத்தனையோ ஊடகங்கள் இருக்கு, சேட்டலைட் சேனல் இருக்கு. இப்ப எதை இன்னைக்கு பெரிய பேச்சு பொருளாக்கிருக்கணும்? சீமான் அவர்கள் இன்னைக்கு பஞ்சமி நில மீட்பை செய்யறாரு, மிகப்பெரிய அளவுல பேரணி பண்றாரு. அவரோட வந்து தடா ரஹீம் அவர்களாக இருக்கட்டும், ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற பல்வேறு சமூகத்தை சேர்ந்த தலைவர்களும் அந்த பஞ்சமி நில மீட்புக்கு எதிராக வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. அந்த பஞ்சமி நிலத்தை மீட்கணும்னு மிகப்பெரிய அளவில் பேரணி நடத்தி பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த சமூகத்தினுடைய தேவைன்னு பேசுறாங்க. இதெல்லாம் டிபேட்டாக வச்சிருக்கணும். இதை யாருமே பேசலைங்க. அண்ணாமலை பேசிட்டாருங்க சீமானா. என்ன மனுஷன், இந்த சேட்டலைட் சேனல் இந்த குணசேகரன் போன்றவர்கள்லாம் இருக்காங்களே, இதை தானே பேசணும். இந்த பஞ்சமி நிலம் மீட்பு தேவை என்ன, அதனுடைய அத்தியாவசியம் என்னன்னு இன்னைக்கு எத்தனை மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு பஞ்சமி நிலம்னா என்னன்னே தெரியல. அது யார் கொடுக்கப்பட்டது, யாரால் கொடுக்கப்பட்டது, எதற்காக கொடுக்கப்பட்டது, எதுவுமே தெரியல. இன்னும் சொல்லணும்னா அந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த மக்களுக்கே அது தெரியல. அப்படி
ஆமா, அது அவங்க நிலம்ன்றதே தெரியல. இப்ப யாருக்கிட்ட இருக்குன்றதும் அவங்களுக்கு அது தெரியல.
ஆமா தெரியல. அதனால தான் நாங்கள் என்ன கேட்குறோம், கிட்டத்தட்ட 2.7 லட்சம் ஏக்கர் வந்து இன்னைக்கு வெளியில போயிடுச்சுன்னா அந்த 2.7 லட்சம் ஏக்கர்களை மீட்டு கொடுங்கன்னு நாங்கள் கேட்குறோம். இது திமுக என்ன பண்ணிருக்கணும்? சமூக நீதி பேசுகிற திமுக ஆட்சிக்கு வந்தோடனே பஞ்சமி நிலத்தை நாங்கள் மீட்டோம், மீட்டு இத்தனை பேருக்கு நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கணும்ல. சொல்லியிருந்தா நாங்கள் ஏங்க இன்னைக்கு வந்து பஞ்சமி நில மீட்பு பேரணி நடத்த போகிறோம்? திமுக மீட்டுருச்சுன்னா நாங்கள் ஏன் போராட போகிறோம்? திமுக இதை செய்யணும்ல. சமூக நீதி பேசுகிற திமுக ஏன் பண்ணல இதை? அப்போ இவங்க பொய்யா சமூக நீதி, பெண்ணியம், சாதிய ஏற்றத்தாழ்வுகளை நாங்கள் வந்து கலைந்து விட்டோம், அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் எதிராக நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுக்குறோம். நீங்கள் செய்தித்தாள்களை எடுத்து நீங்கள் படிங்க. தினமும் நீங்கள் செய்தித்தாள்கள் படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல் பக்கத்துலேருந்து கடைசி பக்கம் வரைக்கும் என்ன வருது? 4ஆம் வகுப்பு மாணவி பாலியல் தொல்லை, கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொல்லை, பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை, அரசு பணியாளருக்கு பாலியல் தொல்லை, திமுகவை சேர்ந்த இந்த மாவட்ட பொறுப்பாளருக்கு பாலியல் தொல்லை, கூட்டத்தில் கையை பிடித்து வளையல் கழட்டினார், திமுகவை சார்ந்த இந்த பெண்மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திமுகவை சார்ந்த ஒரு நிர்வாகி வந்து இந்த மாதிரி ஒரு தொல்லை கொடுக்கிறாரு, பொது இடத்துல கையை உரசுறாரு.
இல்ல, பொதுவா இது திமுகவை சார்ந்தவங்க மட்டும் இல்ல, பல கட்சிகள்ல இருந்தும் எல்லாரும் பண்றாங்கல்ல.
எல்லாரும் பண்றாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த திமுக கிட்ட தானே இன்னைக்கு அரசு அதிகாரம் இருக்கு, ஆட்சி அதிகாரம் இருக்கு, காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கீங்களே. தொடர்ச்சியாக நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை நடக்குதா இல்லையா? இதெல்லாம் தடுத்து நிப்பாட்டணுமா இல்லையா? எங்க 2 பேரும் மயிலாடுதுறையில கள்ளச்சாராயம் விற்கிறான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க காவல் நிலையத்துல. அவங்க 2 பேரும் அடுத்து படுகொலை செய்யப்படுறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய இழிவான ஒரு ஆட்சின்னு நீங்க பாக்குறீங்க?
அதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள ஏதோ மோதல் இருக்கு. அதனால
இல்ல இருக்கட்டும், இருந்தாலும் நீங்க கள்ளச்சாராயம்ங்கிறது இல்லவே இல்லைன்னு நீங்க திமுக அரசு சொல்லுது. சரி, மதுராந்தகத்துல குடிச்சு இறந்தாங்க, அதுக்கு பின்பாக தமிழ்நாட்டில் நீங்க ஒழிச்சிருக்கணும். அதுக்கு பின்பாக கள்ளக்குறிச்சியில் இத்தனை மரணங்கள் ஆனது, அதுக்கு 10 லட்ச ரூபா நீங்க கொடுக்குறீங்க. சரி, டாஸ்மாக்ல குடிச்சு உயிர் போச்சுன்னா எத்தனை லட்சம் கொடுப்பீங்க? இன்னமும் டாஸ்மாக்ல 10 ரூபாய் பாட்டிலுக்கு வாங்குறாங்கன்னு காணொலிகள் பதிவேற்றம் பண்றாங்களா இல்லையா? பாருங்க, வருஷத்துக்கு ஒரு 3600 கோடினா இந்த 4 ஆண்டுகள்ல எத்தனை ஆயிரம் கோடி அவங்க ஊழல் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டாங்க டாஸ்மாக் துறையின்னு மட்டுமே சொல்றாங்க.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி எந்த ஊடகங்களும் இது பெருசா பேசலையே.
ஏன் பேசல? அதான் நான் கேட்கிறேன், பேசல. இப்போ நீங்க இருக்கீங்க, ஒரு ஊடகவியலாளராக நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு மனசுல தோணும்ல, பாட்டிலுக்கு வந்து ஒயின் ஷாப்ல 10 ரூபாய் வாங்குறாங்களா, அது வந்து 10 ரூபானா 1 கோடி பாட்டில் ஒரு நாளைக்கு விற்பனை ஆகுது. அப்போ 1 கோடி பாட்டில்னா 10 கோடி ரூபா, மாசத்துக்கு 300 கோடி ரூபா. நம்ம பாக்கெட்ல ஒரு 1000 ரூபாய் காசு நம்ம வச்சிருந்தோம்னாலே நமக்கு எவ்வளோ ஒரு பதற்றம் ஏற்படும் காணா போயிடுச்சுன்னா. இப்போ நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க, திடீர்னு உங்கள் ஓனர் அடுத்த மாதம் சம்பளம் போடும்போது ஒரு 2000 ரூபாய் கம்மியாக போட்டாருன்னா உங்களுக்கு என்ன தோணும்?
என்னோட பொருளாதாரத்துக்கு அது கம்மியா இருக்கே அப்படின்னு.
கம்மியாக இருக்குது, என்னடா இந்த 2000 ரூபாய் இல்லாமல் நம்ம எப்படி சமாளிக்கிறது, ஒரு மாதத்தை நம்ம ஓட்டணுமே, இந்த 2000 ரூபாய் இல்லைன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாச்சு, இஎம்ஐ கட்டணும், பைக்குக்கு பெட்ரோல் போடணும், வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், வீட்டு பிரச்சனை, இப்படி மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ்லாம் இருக்குல்ல. ஒரு 1000 ரூபாய் காசு ஒரு 2000 ரூபாய் காசுக்கு நம்ம எவ்வளோ வருத்தப்படுறோம். இந்த கிட்டத்தட்ட ஒரு 3600 கோடி ரூபாய் வருஷத்துக்குன்னா யார் காசு அது? நம்மளுடைய பணம் தானே.
அது யாரோ ஒருத்தவன்ட்ட போகுது இல்லை. இது எந்த மக்கள் கேள்வி கேட்குறாங்க? யாருமே கேள்வி கேட்கலையே. 4000 கோடி ரூபாய்க்கு நீங்கள் மழைநீர் வடிகால் போட்டீங்கிறீங்க, அதுக்கான ஆதாரம் எங்கேயுமே இல்லையே. 4000 கோடி ரூபாய்க்கு மழைநீர் வடிகால் போட்டீங்கன்னா
ஒருவேளை இந்த செய்திகள்லாம் மக்களுக்கு போய் சேரலையா, இல்ல மக்களுக்கு போய் சேர விடாம தடுத்துட்டு இருக்கிறாங்களா?
மக்களுக்கு போய் சேர்க்க வேண்டிய தேவை யார்கிட்ட இருக்கு? ஊடகத்துக்கிட்ட இருக்கு. அந்த ஊடகம் என்ன பண்ணணும்? கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். இந்தியாவினுடைய 5வது பெரிய தூணு, ஜனநாயகத்தின் தூணுன்னு நம்ம சொல்றோம் ஊடகத்தை. ஆனால் நீங்கள் ஊடகம் என்ன பண்ணுது? விஜய் வந்து கொண்டிருக்கிறார், காரில் வந்துட்டு இருக்கார், வரும்போது அப்படியே தொப்பி போட்டுட்டு கையை அசைத்து புன்னகையோட சிரிப்பு சிரித்தார், பேர்ச்சம்பழத்தை எடுத்து சாப்பிட்டார், பேர்ச்சம்பழத்தில் இருக்கிற கொட்டையை கீழே துப்பிட்டார்.
இல்ல, இது எல்லா தலைவர்களுக்குமான கொடுக்குற பங்களிப்பு தானே கொடுக்குறாங்க.
இல்லை சேட்டலைட் மீடியாக்கள் இப்படி போடுதில்ல,
அண்ணன் சீமான் அவர்களை வந்து வளசரவாக்கத்திலிருந்து கைது பண்ணும்பொழுது லைவ்
அது அந்த அந்த விஷயத்துல மட்டும்தான் அது பண்ணாங்க. ஏன்னா சீமானுக்கு எதிராக இதை பரப்பணும்னு நினைச்சாங்க. ஆனால் அது திமுகக்கு எதிராக மாறிடுச்சு. ஆனால் அப்படி இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நிகழ்வு, அதை பற்றி பெரிய அளவில் பேசுகிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த இடி ரைடை பற்றி பேசியிருக்கணுமா பேசியிருக்க வேணாமா ஊடகங்கள்? ஏன் பேசலை எந்த ஊடகமும்? அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாதிக்கப்பட்டால அதை பெரிய அளவில் இன்னி வரைக்கும் யார் அந்த சார்னு கேட்கப்பட்டதை சீமானை வச்சு தானே இன்னைக்கு மறைச்சாங்க. சீமானை கைது பண்ண போகிறோம், விஜயலட்சுமி அவர்கள் புகார் கொடுத்துருக்காங்க, சீமானை வந்து வளசரவாக்கம் காவல் நிலையம் வர சொல்ல போகிறோம், சீமான் கைதா இல்லையா?
இல்ல, அதற்கு முன்னாடி நமக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, மும்மொழி கொள்கை பிரச்சனை, நிதி கொடுக்க மாட்டேன்ற பிரச்சனை, நாடாளுமன்றத்துல ஒரு பிரச்சனை நடக்குது. இப்ப அந்த பிரச்சனையை பார்க்கும்பொழுது இதெல்லாம் நமக்கு அவங்க பேசுறதுக்கான நேரம் இல்லையோ அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்கப்படும்.
யாருக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் வந்து மாமன்னன் படம் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுறதுக்கு நேரம் இருக்குது முதல்வருக்கு, படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு, துபாயில் போய் சைக்கிள் ஓட்டுறாரு, அதுக்கு நேரம் இருக்குது. இதெல்லாம் எப்படி பார்ப்பது சொல்லுங்க? ஏங்க, ஒரு முதல்வர் நினைச்சாருன்னா என்ன வேணாலும் பண்ண முடியுங்க. பண்ண முடியுமா முடியாதா? இப்போ ஒரு முதல்வர் நினைச்சாருன்னா தமிழ்நாட்டுக்குள்ள நாளைக்கே டாஸ்மாக் கடைகளை நான் மூட போறேன் அப்படின்னு அறிக்கையை கொடுத்தாருன்னா அதை எழுத்துப்பூர்வமாக சட்டமாகனாருன்னா முடியும்னு நினைக்கிறீங்களா, முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
நிர்வாகம்ன்றது அதை சார்ந்து தானே இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வேற ஒரு வருவாய் இல்லைல்ல, அப்புறம் எப்படி தமிழ்நாட்டுடைய
சரி, தமிழ்நாட்டுக்கு வந்து டாஸ்மாக்ல இருந்தா வருவாய் வருது, வேற எதுல இருந்தும் வருவாய் வரலன்னு சொல்லக்கூடியவர் ஒரு முதல்வரா? ஒரு முதல்வன் என்பவன் எப்படி இருக்கணும்? ஒரு தலைவன் என்பவன் எப்படி இருக்கணும்? அடுத்த தலைமுறைக்காக சிந்திக்கக்கூடியவனா இருக்கணும். அவன் தானே தலைவன். ஆபிரகாம் லிங்கன் இருக்கார்ல, அவர்கிட்ட கேட்டாங்களாம், ஒரு அரசியல் தலைவனை நீங்க வந்து எப்படி நல்ல ஒரு அரசியல் தலைவன்னா யாரை சொல்லுவீங்க, எப்படி அடையாளம் கட்டுவீங்க அப்படின்னு. ஒரு 10 ஆண்டுகள் கழிச்சு என்ன நிகழ்வு நடக்க போதோ இந்த அரசியல்ல இந்த மக்களுக்கு ஏற்பட போதோ அதை முன்கூட்டியே அவன் கணிப்பான். அவன் கணிச்சு அவன் சரியா சொல்லிட்டானா அவன் தான் ஒரு சிறந்த அரசியல்வாதின்னு சொன்னாராம். ஆனா சப்போஸ் அப்படி அவர் கணிச்சது நடக்கலைன்னா அதுக்காக அவர் வருந்தணும், நம்ம ஏன் இப்படி கணிச்சோங்கிறத அவர் யோசிச்சு பார்க்கணும்னு. ஆனா சீமான் அவர்களை பாருங்க, தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் நீருக்கு என்னைக்காவது ஒரு நாள் கையேந்தி நிற்பீங்க, சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்கு கையேந்தி நிற்பீங்க, எங்கேயுமே வந்து கார் இல்லைன்னு சொல்லி புரட்சி வந்தது இல்லை, ஆனால் சோறும் நீரும் இல்லைன்னா புரட்சி வரணும். இன்னைக்கு பாட்டிலில் வந்து 10 ரூபாய்க்கு நீர் அடைச்சி வைக்கிறானா? இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு 200 அடி 300 அடி போர் போட்டு நீ நீரை உறிஞ்சி எடுத்துக்கிற. ஒரு மரம் எத்தனை அடிக்கு மேலே தன்னுடைய வேற கீழே பருப்பி அது நீரை உறிஞ்சும். இன்னைக்கு மரங்கள் செத்து போவோம், நாளைக்கு யார் செத்து போவோம்? நம்ம செத்து போவோம். இவ்வளோதான் நீங்கள் இருக்கிற பிரச்சனை. ஆனால் அடுத்த தலைமுறைக்கான அரசியலை பேசுகிறார்ல சீமான், அவர் தானே ஒரு சிறந்த அரசியல்வாதி. எங்க 2016 15 காலகட்டங்களில் சீமான் பேசும்போது இந்த திமுக அதிமுக இரு அரசுகளும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் ஐயா கருணாநிதி அவர்களுமே அந்த 2010-11 காலகட்டங்களில் சீமான் இந்த அளவுக்கு வளர மாட்டாரு, சீமான் நாளைக்கு ஒரு கட்சியாக வந்தாலுமே ஒன்று திமுக இல்லை அதிமுக கிட்ட கூட்டணிக்கு தான் வருவார், அதனால அவர் வளர்ந்துட்டு போட்டோம், பேசட்டும், என்ன பேசினாலும் அந்த வாக்கை வந்து நம்ம தான் அறுவடை செய்ய போறோம்னா இரண்டு பெரும் தலைவர்களும் நினைச்சாங்க. ஆனால் அவர்கள் நினைச்சதுக்கு நேர் எதிர்மாறாக தமிழ் சமூகத்தினுடைய ஒரு ஐக்கானாக, ஒரு தனித்த அடையாளமாக இந்திய அரசியலில் தனிச்சு நின்று 8.22 வாக்குகளை பெற்று ஒரு மாநில கட்சியாக அந்தஸ்து பெற்றிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான், வேற எந்த கட்சியுமே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு வளர்ந்துருச்சு. இன்னைக்கு திமுக மிகப்பெரிய ஒரு குடைச்சலாக இருக்கு. இன்னைக்கு கேட்கறான்ல, இன்னைக்கு எத்தனை பேருக்கு வந்து ஐயா கருணாநிதி தமிழர்னு நினைச்சிட்டு இருந்தான். தமிழ் இனத்தின் தலைவர், தமிழ் மொழியை காக்க வந்தவர், எங்களுக்கு எல்லாமே அவர் தான் நினைச்சிட்டு இருந்தான்ல. இன்னைக்கு அத்தனை பேரும் ஐயா கருணாநிதி தமிழர் இல்லைன்னு முடிவு எடுத்திருக்காங்கல்ல.
இல்லை, இதே மண்ணில் தான் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு நம்ம சொல்றோம், வந்தவரையெல்லாம் வாழ வச்சோம்.
இது தெரிய வந்திருக்குல்ல.
இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வந்து முரண்பட மொழியால் ஒருத்தவங்களை ஏன் நம்ம பிரிவினை பார்த்து நம்ம அவங்களை வெறுக்கணும்?
இல்லை, நான் பிரிவினை பார்க்கலங்க. இப்போ பாருங்க, கேரளா, இப்போ கர்நாடகாவில் கேஜிஎஃப்னு ஒரு படம் வெளியானது கன்னட மாநிலத்தில். அது கர்நாடகாவில் எந்த அளவுக்கு வசூல் பண்ணிச்சோ அதே அளவுக்கு தமிழ்நாட்டில் வசூல் பண்ணிச்சுல. வசூல் பண்ணிச்சா இல்லை கேஜிஎஃப்ங்கிற திரைப்படம்? காந்தாராங்கிற ஒரு திரைப்படம் கர்நாடகாவில் ஓடிச்சு, தமிழ்நாட்டில் வந்து ஓடிச்சா? எல்லா திரையரங்களும் ஓடிச்சா? மக்கள் கொண்டாடினா? இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி கர்நாடகாவில் ஜெயிக்கணும்னு பிரச்சாரம் பண்ணாங்களா? ஆனால் காவிரி பிரச்சனை வரும்போது தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், தமிழ் திரைப்படங்கள் கர்நாடகாவில் ஓடாதுங்கிறான், தமிழர்களை தேடி கண்டுபிடித்து அடிக்கிறான், தமிழர்களுடைய பொருளாதாரத்தில் கையை வைக்கணும்னு சொல்லிட்டு கேபிஎன் டிராவல்ஸ் போன்ற தமிழகத்தை சார்ந்த டிராவல்ஸ் பேருந்துகளை கொளுத்துறான்.
இல்லை, இதற்கு வந்து நம்ம தமிழ்நாடு அரசு கர்நாடகா அரசு கிட்ட கேட்கணுமா, இல்லை தமிழ்நாடு அரசு மத்திய அரசு கிட்ட கேட்கணுமா?
கர்நாடக அரசு கிட்ட தானே அழுத்தம் கொடுக்கணும். கர்நாடக அரசோட ஒரு பேச்சுவார்த்தை பண்ணணும்ல. இப்போ மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காவிரி நீர் பங்கீட்டுக்காக ஒரு மேலாண்மை வாரியம் அமைச்சிருக்காங்களே, அதுபடி கர்நாடக அரசு இன்னைக்கு நடக்குதா?
அப்போ அதை வந்து நடத்தாதபடி மத்திய அரசு தானே அழுத்தம் கொடுக்கணும். நீ ஏன் அவங்களுக்கு தண்ணி கொடுக்கல அப்படின்னு மத்திய அரசு தானே கேட்கணும்.
இல்லை, இப்போ நான் கேட்குறேன், காங்கிரஸ் கட்சி யாரோட கூட்டணியில் இருக்குது? இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இருக்குது. அந்த கட்சி கூட்டணியில் தான் திமுகவும் இருக்குது. அவருடைய வெற்றிக்காக நீங்கள் போய் பாடுபட்டீங்களா? இப்போ சிவகுமார் அவர்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லலாம் பாடுபட்டீங்க. அங்கே வந்து மீண்டும் காங்கிரஸ் வரணும், பிஜேபி வீழ்த்தணும்னு போய் நின்னீங்களே. இன்னைக்கு காங்கிரஸ் ஜெயிச்சிட்டாங்களே. ரெண்டு பேரும் நண்பர்கள் தானே, பேசி ஒரு சுமூகமாக ஒரு தீர்வுக்கு வாங்க காவிரி பிரச்சனையில். ஏன் வரமாட்டேங்கிறீங்க? இது எதுவுமே பண்ணுறது இல்லையே. தொடர்ச்சியாக இப்போ வாட்டாள் நாகராஜ் தெரிவிச்சிருக்காருல்ல, நாங்கள் வந்து பெரிய அளவில் பந்த் அறிவிப்போம், தண்ணி கொடுக்க மாட்டோம், தமிழக திரைப்படங்களே கர்நாடகாவில் ஓட விட மாட்டோம்னு சொல்றாருல. சரி, 20 தமிழர்கள் வந்து ஆந்திராவில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள்ல. தமிழ்நாட்டில் எத்தனை தெலுங்கர்கள் வந்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள்? கேரளாவில் வந்து சாமி கும்பிட போகும்போது தமிழர்கள் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது வெந்நீர் பிடிச்சி ஊத்துறாங்களே, அவர்களை வந்து அலக்கலைக்கு பண்ணுறாங்களே. இன்னமும் பாண்டிங்கிற ஒரு பேரை சொல்லி இழிவாக தமிழர்களை பார்க்குறாங்களே. எந்த இடத்துல தமிழ்நாட்டில் ஒரு மலையாளி தாக்கப்பட்டார், ஒரு கன்னடர் தாக்கப்பட்டார், ஒரு தெலுங்கர் தாக்கப்பட்டார்னு ஏதாவது ஒரு செய்தியை பார்த்துட்டீங்களா?
ஆனா எங்கேயுமே வந்து அந்தந்த ஸ்டேட்டோடைய மக்கள் செய்யறது இல்லை, அது கட்சிக்காரங்க மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அதை அரசியலாக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அந்த கட்சிக்காரங்க செய்யறத அரசு வேடிக்கை பார்க்குதா இல்லையா? ஏங்க நான் கேட்குறேன், கர்நாடகாவில் இன்னிய வரைக்கும் கன்னடர்களுக்குன்னு ஒரு கொடி இருக்கா இல்லையா? கன்னட அரசை தாண்டி கன்னடர்களுக்கும் ஒரு கொடி வைக்கிறாங்களே, சிகப்பு மஞ்சள். அந்த கொடியை வச்சுட்டு தானே ஊர்வலம் போகிறாங்க, சுற்றுறாங்க. அவங்க இன உணர்வோடு இருக்காங்களே. இப்போ நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இப்போ நீங்கள் இங்கே உட்காந்து பேசுறீங்களே, தமிழ்நாட்டில் வந்து தமிழர்கள் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு வாழ்ந்தாங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வாழ்ந்தாங்க. அப்படி தானே நாங்கள் வாழ்ந்தோம். மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்படும் போது என்னப்பா இது தலைக்காவிரி தானே, கர்நாடக அரசுக்கிட்ட தானே இருக்க போது, இருக்கட்டும். மேகத்தை அதுவா பரவாயில்ல போயிட்டு போது, இப்போ கேரளா தானே, எல்லாமே அண்ணன் தம்பி தானே, மேடாவது பள்ளமாவது. பீர்மடியும் தேவி குளத்தையும் கேரளா அரசுக்கு கொடுத்தோமா, திருப்பதியை கொடுத்தோமா, காளகஸ்தியை கொடுத்தோமா, கேஜிஎஃப் மாண்டியா போன்ற பல்வேறு பகுதிகளை கொடுத்தோமா? அப்போல்லாம் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணலையே, நம்ம அண்ணன் தம்பிக்கிட்ட இருக்குதுன்னு சொன்னோம். ஆனால் இன்றைக்கி அதே அண்ணன் தம்பி எனக்கு நீர் கொடுக்க மாட்டேங்கிறானே. எல்லாருமே என்னுடைய நீருக்கான ஆதாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருக்கிட்ட தான் எனக்கு வரணும். இங்கே ஆந்திரா, கேரளா, கர்நாடகாலேருந்து எனக்கு வரணும். ஆனால் இது அனைத்துமே என்கிட்ட இருந்துச்சு. நான் உங்ககிட்ட கொடுத்து நான் இன்றைக்கி பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன். இத்தனை டிஎம்சி தண்ணி கொடுங்க, ஏன் இத்தனை டிஎம்சி தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எங்களால் விவசாயம் பண்ண முடியல, நம்ம அவங்கள்ட்ட பிச்சை எடுக்கிறோமா இல்லையா? இன்றைக்கி நடக்குதா இல்லையா? எந்த இடத்துலையாவது இங்கே வந்து தமிழர்கள் வந்து ஆயுதத்தை கையில் எடுத்து போராடி இருக்காங்களா? இல்லை பிற மொழியாளர்களை வந்து தாக்கியிருக்காங்களா? ஆனால் தொடர்ச்சியாக உயிர்நேய மனிதநேய அரசியல் பேசக்கூடிய தமிழர்களை தொடர்ச்சியாக இந்த அரசுகள் வஞ்சிக்குதா இல்லையா? இதையும் அந்த மாநில மக்களும் வேடிக்கை பார்க்குறாங்களா இல்லையா? தமிழக அரசும் இது தொடர்ச்சியாக வேடிக்கை பார்க்குதா இல்லையா? தமிழ்நாட்டுடைய முதல்வரை பாடையில் ஏற்றி செருப்பு அணிவிச்சு அவமரியாதை செய்த போது ஒருவருமே வாய் திறக்கலைங்க. அண்ணன் சீமான் தாங்க கண்டன அறிக்கை கொடுத்தாரு. அவர் என்னதான் இருந்தாலும் எங்களுக்கும் சேர்த்து முதல்வர் அப்படின்னு. அண்ணன் திருமாவளவன் கூட கூட்டணி கட்சியில் இருக்கிற திருமாவளவன் கூட கண்டன அறிக்கை கொடுக்கல, கம்யூனிஸ்டுகள் கூட போராடல அது. அப்போ நாங்கள் தான் பேசணும். அப்போ என்னன்னா நாங்கள் அனைவருக்குமாக பேசக்கூடியவர்கள். ஆனால் எங்களையே நீங்கள் வந்து இவ்வளோ நாளாக ஏமாற்றி ஏமாற்றி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன கேட்டால் இனவாதம் பேசுகிறோம், பாசிசம் பேசுகிறோம், இன தூய்மைவாதம் பேசுகிறோம், பிரிவினைவாதம் பேசுகிறோங்கிறீங்க. நாங்கள் எந்த இடத்துல பிரிவினைவாதம் பேசுகிறோம்? காக்கா, குட்டு, சிட்டு, குருவி, மைனா, நாய், நரி, யானை, சிங்கம், புலி எல்லாத்துக்குமான அரசியலை நாங்கள் பேசுகிறோம். எல்லா உயிர்களுக்குமான அரசியல் பேசுகிறோம். ஆனால் எங்களை போய் பிரிவினைவாதின்னு சொல்கிறத நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஓகே, நேரில் வந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி.